அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. எதிரி தொல்லையா? உறவினர்களால் மன உளைச்சலில் இருக்கிறீர்களா? தீராத கடன் தொல்லையா? இந்த புரட்டாசி மஹாலய அமாவாசை நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. மிக எளிமையான ஒரு சூட்சம பரிகாரத்தை சொல்ல போறேன். இரவு நேரத்துல செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு உங்களுக்கு அதிகபட்சம் 10லேருந்து 20 ரூபாய் மட்டும்தான் செலவாகும். ஆனால் உங்கள் மன உளைச்சல்கள் எல்லாம் நிச்சயமாக நீங்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். நம்ம சேனல் சார்பாக தினம்தோறும் உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் தினம்தோறும் செய்துட்டு இருக்கிறோம். இந்த அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தில் வந்து நீங்க ரூபாய் 30 செலுத்தலாம், உங்கள் விருப்பப்படி செலுத்தலாம். இதை பற்றி தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நிச்சயமாக தெளிவுபடுத்துவேன். இந்த நாளில் நீங்கள் எப்படி சாம்பிராணி போடுவீங்க, சாமிக்கு சாம்பிராணி தூபம் எல்லாம் காட்டி முடிச்சுட்டு மீதி அந்த கங்கு இருக்கும் இல்லையா, அந்த கங்குல இப்போ நான் சொல்லக்கூடிய பொருளை நான் சொல்லக்கூடிய முறையில் செய்யணும். நேராக நாட்டு மருந்து கடைக்கு போங்க. நாய்க்கடுகு என்று அழைக்கப்படக்கூடிய வெண்கடுகை வாங்கிக்கோங்க. வெண்கடுகு தான் யூஸ் பண்ணணும். என்கிட்ட வெண்கடுகு இல்லைங்க, நான் என்ன செய்யணும் அப்படின்னு வாட்ஸ்அப்பில் கேட்காதீங்க. வெண்கடுகைத்தான் உபயோகிக்க வேண்டும். இந்த வெண்கடுகை சிறிதளவு கையில் எடுத்து முதல்ல வச்சுக்கோங்க. கையில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் இப்போ யாராலும் உங்களுக்கு பிரச்சனை நினைக்கிறீங்களோ அவங்களால உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது, மன உளைச்சல் வரக்கூடாதுன்னு வேண்டிட்டு அதை எடுத்து தனியாக ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. இப்போ அடுத்து ஒரு காகிதம் எடுங்க. காகிதத்தில் நீங்கள் மனசில் என்ன நினைச்சீங்களோ அதை அந்த காகிதத்தில் எழுதுங்க. ரொம்ப நீளமாக கதையாக எழுதணும்லாம் அவசியம் இல்லை, ஒரு விரல் எழுதுனா போதும். எழுதிட்டு அந்த வெண்கடுகு எடுத்து அந்த காகிதத்தில் வச்சு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ நீங்கள் கங்கு ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, சாம்பிராணி போட்டுட்டு அந்த மீதி கங்கு, அந்த கங்குல போய் இப்போ அந்த வெண்கடுகை போடணும். இந்த வெண்கடுகு போடுறதுக்கு முன்னாடி குறைந்தது ஒரு 10 நிமிடம் அந்த காகிதத்திலே அந்த வெண்கடுகு இருக்கணும். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெண்கடுகு அந்த காகிதத்தில் இருக்கும்போது நீங்கள் எழுதியிருக்கிற அந்த எழுத்துக்கெல்லாம் அந்த வெண்கடுகுக்குள்ளே போகும் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி உங்கள் எண்ணங்கள் அந்த காகிதத்துக்கு வந்துச்சு, அந்த காகிதத்திலிருந்து அந்த வெண்கடுகு போகும். அந்த வெண்கடுகு வெடிக்க வெடிக்க ஒவ்வொரு பிரச்சனையும் சரியாகும்னு சொல்லப்படுது. இந்த வெண்கடுகை நீங்கள் கங்குல போடுறீங்களே, அதாவது அந்த ஹீட்டில் போடுறீங்களே, அதை வீட்டுக்குள்ளே வச்சு செய்யக்கூடாது. வீட்டுக்கு வெளியில் நீங்கள் எங்கனாலும் செய்யலாம், பால்கனியில் இல்லை மொட்டை மாடியில், இதை மாதிரி இடங்கள்ல செய்யணும். அதிலும் குறிப்பாக இரவு 8 மணிக்கு மேலே செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. 10 மணிக்கு மேலே செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பேற்பட்ட எதிரி தொல்லை நிச்சயமாக நீங்கும். இதை இந்த புரட்டாசி மகாலய அமாவாசை நல்ல தவறாமல் செய்யுங்க. உங்கள் தொழில் ரீதியான போட்டிகளும் கூட கண்டிப்பாக சரியாகும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.